தமிழ்நாட்டின் மைய பகுதியாம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பஞ்சப்பூரில் ஆசியாவிலேயே மிக பெரிய குளிரூட்டப்பட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. பேருந்து நிலையத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் பொதுமக்கள் தங்கு தடையின்றி சென்று வருவதற்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் கோட்டம் சார்பில் பல்வேறு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. சீரிய பணிக்கு மகுடம் சேர்க்கும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் கோட்டம் திருச்சி மண்டலத்திற்கு ரூபாய் இருபத்தி மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான இருபத்தி ஐந்து புதிய சொகுசு தாழ்த்தள பேருந்துகள் திருச்சி முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்திலிருந்து திருச்சி மாநகரின் பல்வேறு வழித்தடங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் விரைவில் துவக்கி வைக்க உள்ளார்கள். இப்பேருந்தின் சிறப்பம்சங்கள்: மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைவரும் எளிதில் ஏறி இறங்க வசதியாக பேருந்தின் தளம் நானூறு மில்லிமீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. தாழ்தளத்தின் உயரத்தை இடதுபுறத்தில் அறுபது மில்லிமீட்டர் அளவில் சாய்த்து மிக எளிதாக ஏறி இறங்கும்படி நீலிங் டவுன் வசதி உள்ளது. மாற்றுத்திறனாளிகள் வீல் சேர் மூலம் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சாய்தளம் வசதியும் வீல் சேருடன் அமர்ந்து பயணம் செய்ய தனி இட வசதியும் உள்ளது. பாதுகாப்பு கருதி தானியங்கி கதவுகள் மூடினால் மட்டுமே பேருந்தை நகர்த்த முடியும். பேருந்து நிறுத்தத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் வகையில் ஒலிபெருக்கி மற்றும் ஒளி காட்சி மூலம் தெரிவிக்கும் எல்இடி டிஸ்பிளே போர்டு பொருத்தப்பட்டுள்ளது. மேம்படுத்தப்பட்ட அகலமான குஷன் இருக்கைகள் மற்றும் இட வசதி அதிகரிப்பதற்காக பேருந்தின் நீளம் பனிரண்டு மீட்டர் மற்றும் காற்றோட்ட வசதி அதிகரிக்க அகலமான ஜன்னல்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஓட்டுநர் பேருந்தை பின்னோக்கி பாதுகாப்பாக இயக்க ரியர் வியூ கேமரா, பேருந்தில் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ், புதிய வடிவிலான டேஷ்போர்டு அமைக்கப்பட்டுள்ளது. பேருந்தின் முன்புறம் ஓட்டுநர் பார்வை மறைக்கும் இடத்தை கவனிக்க பிளைண்ட் ஸ்பாட் மிரர் பொருத்தப்பட்டுள்ளது. என்ஜினில் கூடுதல் வெப்பம் காரணமாக ஏற்படும் அசம்பாவிதத்தை தவிர்க்க சென்சாருடன் கூடிய ஃபயர் டிடெக்ஷன் சப்ரஷன் சிஸ்டம் பேருந்தில் உள்ளது.